அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லா வணக்கங்களும் அல்லாஹ்வுக்குரியது தானே. அப்படி இருக்க அல்லாஹ் வந்து நோன்பு எனக்குரியது, அதற்கு கூலியை வந்து நானே வழங்குறேன் அப்படின்னு சொல்கிறானே, அதற்கு காரணம் என்ன?
நல்லது. சகோதரர் என்ன கேள்வி வச்சுருக்கான்னு சொன்னால், எல்லா வணக்கமும் அல்லாஹ்க்குரியது தானே. ஒரு ஹதீஸை குதிசி அதன் அடிப்படையில் தான் இந்த கேள்வி வந்திருக்குது. ஏன்னா அல்லாஹு தாலா சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க, புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்றான், அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்குரியது, வான அஜிசி பிஹி, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன். புகாரில் இருக்குது ஹதீஸை குதிசி, அல்லாஹ்வுடைய கூட்டு. இப்போ இதை வச்சு தான் கேள்வி, நோன்பு எனக்குரியதுன்னா அல்லாஹ் ஏன் சொல்லணும்? எல்லா வணக்கமும் அல்லாஹ்க்குரியது தானே. தொழுகிறோம் அல்லாஹ்க்குரியது தான், ஜக்காத்து அல்லாஹ்க்குரிய வணக்கம் தான், ஹஜ்ஜு உம்ரா அல்லாஹ்க்குரிய வணக்கம் தான், எல்லா வணக்கமும் அல்லாஹ்வுக்கு தானேங்க. அப்போ நோன்பு எனக்குரியன்னு ஏன் சொன்னால் அல்லாஹ்? சரி, எல்லா வணக்கத்துக்கும் கூலி தரலாம் வந்தானே, தொழுகிறோம் அல்லாஹ் தான் கூலி தரலாம், ஜக்காத்து அல்லாஹ் கூலி தரலாம், ஹஜ்ஜு உம்ரா திக்ரு சலவாத்து எல்லாம் அல்லாஹ் தான் கூலி தரலாம். அப்போ நோன்புக்குரிய கூலியை நானே தருகிறேன் வான அஜிஜிபி என்று ஏன் சொல்லணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த கேள்விக்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு அழகான விடை தர்றாங்க. என்ன அப்படின்னா, இது ஒரு தனித்துவமான வணக்கம் என்று காட்டுவதற்காக, மற்ற வணக்கங்களுக்கும் நோன்புக்கும் வித்தியாசம் காட்டுவதற்காக அல்லாஹ் அப்படி சொன்னான். அல்லாஹ்வுக்கு ஒரு வழக்கம் இருக்குது, ஒன்றை மற்றதிலிருந்து தனிமைப்படுத்தி சிறப்பித்து காட்டணும்னு சொன்னால் தன் பக்கம் இணைத்து சொல்லுவான். அல்லாஹ்வுக்கு அப்படி ஒரு வழக்கம். இப்போ கஅபா அல்லாஹ்வுடைய இல்லம் தான். உலகத்தில் அல்லாஹ்வுடைய இல்லங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கஅபாவை தான் குர்ஆனில் சொன்னால் பைத்தி எனது இல்லம்னா. அப்போ காபா அல்லாஹ்வுடைய இல்லம்னா மற்ற பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுடைய இல்லங்கள் இல்லையா? அல்லாஹ்வுடைய இல்லங்கள் தானே. ஏன் அல்லாஹ் சொல்லணும்? எல்லா பள்ளிவாசல்களும் என்னுடைய இல்லங்கள் தான், ஆனால் மற்ற இல்லங்களுக்கு இல்லாத சிறப்பு இந்த காபாவுக்கு உண்டு என்பதை காட்டுவதற்கு பைத்தி காபா எனது இல்லம்னா. அதே போல தான் எல்லா வணக்கமும் அல்லாஹ்வுக்குரியது தான். அதை தனி சிறப்பித்து காட்டுவதற்காக தன் பக்கம் இணைத்து சொன்னான், அந்த வணக்கம் எனக்குரியது அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். சரி, மற்ற வணக்கங்களை விட இது தனித்துவம் பெற்றதுன்னு காட்டுறதுக்கு அல்லாஹ் சொன்னான், ரைட்டு தான். அப்படி என்ன தனித்துவம் இருக்குது அப்படி நம்ம கேட்குறோம்ல. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பாக ரெண்டு காரணத்தை சொல்கிறாங்க, மற்ற வணக்கங்களுக்கும் நோன்புக்கும் இது உள்ள வித்தியாசத்தை. அது முதலாவது, படைத்த இறைவனுக்கு மட்டுமே தெரிகிற ரகசிய வணக்கம் நோன்பு மட்டும்தாங்கிறாங்க. மற்ற வணக்கங்கள்லாம் மற்றவங்களுக்கு தெரியும், இவர் இந்த வணக்கம் செய்கிறாரு தெரியும், தொழுதால் பிறருக்கு தெரியும். இல்லை யாருக்கும் தெரியாமல் நான் ரூமில் தனியாக தான் தொழுதேன் அப்படின்னு சொன்னான். இப்போ தனியாக தொழுதாலும் இவருடைய செயல்பாடு காமிக்குமா காமிக்காதா? ருக்கோ குனிவார், அப்புறம் எந்திரிப்பார், சஜிதா போவார்.
இவருடைய செயல்பாடு இந்த வணக்கத்தை செய்கிறாள் என்பதை அறிவிக்கும். ஜக்காத்து அதுவும் பலருக்கு மத்தியில் தான் செய்யணும். இல்லை யாருக்கும் தெரியாமல் தான் கொடுத்தேன், வாங்கினவருக்கு தெரிஞ்சில்ல, யாருக்குமே தெரியாமல் எப்படி ஜக்காத்து கொடுக்க முடியும்? யாரோ ஒரு ஆளுக்கா கொடுத்தேன்னு அவனு. ஹஜ்ஜு உம்ரா நமக்கு சொல்லவே தேவையில்லை, லட்சோப லட்சம் மக்களுக்கு முன்னால் தான் அந்த வணக்கத்தை போய் செய்ய முடியும், தனியாகலாம் செய்ய முடியாது. இல்லை ஒரு ஆள் சொல்கிறாரு, நான் தனியாக செஞ்சுட்டு வந்துட்டேன் ஹஜ்ஜை, யாருமே இல்லை, உலகத்தில் பெரிய பொய்யா அதாக தான் இருக்கேன், யாராச்சும் அப்படி செய்ய முடியுமா? முடியாது. அப்போ எல்லா வணக்கங்களும் மற்றவர்களுடைய பார்வைக்கு தெரியும், ஆனால் நோன்பு மட்டும்தான் படைத்த ரப்புக்கு மட்டுமே தெரியும். நோன்பாளியாக பார்த்து நான் நோன்பு வச்சுருக்கேன் அப்படி சொன்னால் நம்ம ஏற்றுக்கொள்ளலாமே தவிர ஒரு ஆளை பார்த்துலாம் முடிவு பண்ண முடியாது. ஒரு ஆள் பார்த்தோம் இவர் நோம்பாளி, இன்னொரு ஆளை பார்த்தோம் இவர் நோம்பாளி இல்லை, அப்படிலாம் சொல்லவே முடியாது. இல்லைங்க சஹருக்கு எந்திரிச்சு சாப்பிட்டாருங்க, நான் தாங்க பார்த்தேன். சஹருக்கு சாப்பிட எத்தனை பேர் நோன்பு வைக்காமல் இருக்கிறாங்க. இவர் சஹருக்கு எந்திரிக்கவே இல்லைங்க, தூங்கிட்டு இருந்தாருங்க. சஹருக்கு எந்திரிக்கா எத்தனை பேர் நோன்பு வச்சிடுறாங்க. அதெல்லாம் அளவுகோல் கிடையாது. அப்போ இது ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். அதான் அல்லாஹ் சந்தோஷப்படலாம், நான் மட்டும் அறிய வணக்கம். ஏன்னா அந்த மனிதன் அந்த வணக்கத்தையே செய்யாமல் நான் அந்த வணக்கம் செய்கிறேன்னு சொல்லலாம்ல, என் ரப்புக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற ரகசிய வணக்கத்தை செய்கிறார், அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டுடலாம். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே வழங்குகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இது ஒன்றா காரணம். ரெண்டாவது காரணம், மற்ற வணக்கங்களில் இல்லாத தனி சிறப்பு நோம்பில் மனிதனை பாவங்களிலிருந்து தடுத்து விடுகிறது. ஏன்? ஒரு மனுஷன் தப்பு பண்ணுறான், ஆசைனால தான் தப்பு பண்ணுறான், மனோ இச்சையினால தான் தப்பு பண்ணுறான். நோன்பு ஒரு மனிதனுடைய ஆசையை குறைத்து விடும். பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும்பாங்க, பட்டினி வந்தால் அப்படி தான். வயிறு பசியாக இருந்தால் மற்ற உறுப்புகள்லாம் பசி ஆறிடும். வயிறுக்கு பசி போயிட்டா பசி ஆறி, வயிறு பசி ஆறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்ற உறுப்புக்கள்லாம் பசி ஏற்பட்டுரும். பார்க்க நல்ல வயிறு நிரம்பிச்சு வைங்களேன், அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும், அதை கேட்கணும் இதை கேட்கணும், ஆசை மற்ற உறுப்புகள் ஆசை வரும், தப்பெல்லாம் செய்வான். பசி வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், மற்ற உறுப்புகள் இப்போ பசி ஆறிடும், அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும், என்னமே வராது. ஏன்? இவன் கவனமெல்லாம் இப்போ பசியில் தான் சாப்பிடணும், அப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு மனிதன் தொடர்ந்து நோன்பு வைக்கின்ற போது அவனுடைய உடம்பில் இருந்து ஆசை குறைந்து விடுகிறது. ஆசை குறைஞ்சிட்டா பாவம் குறைஞ்சிருது. வேறு எந்த வணக்கத்துக்கும் இந்த சிறப்பு இல்லை, நோன்புக்கு இருக்குது. அதனால தான் அல்லாஹ் சொன்னான், இதை சிறப்பித்து காட்ட அஸ்ஸௌமொழி நோன்பு எனக்குரியது, வ அன அஜிசி பிஹி, அதற்குரிய கூலியை நானே வழங்குகிறேன்.